Athirstam Newsக்கு வரவேற்கிறோம். தொடர்ந்து அத்துமீறும் இளையராஜாவின் அட்டூழியம். Ilayaraja சமீபத்துல dude அப்படிங்கிற படத்துல தன்னுடைய பாட்டு வந்துருச்சுன்னு வழக்கு போட்டது உங்களுக்கு தெரியும். இது மட்டுமல்லாம ஏற்கனவே அஜித் படத்துல இப்படி தொடர்ந்து எந்த படத்திலேயாவது அவர் பாட்டு போட்டாங்கன்னா உடனே கேஸ் போட்டுருவார். சமூக ஊடகங்களிலும் அதே மாதிரி வந்து விழாக்கள் இது எதிலுமே அவர் பாட்ட போடக்கூடாது அப்படின்னு அவர் உடனே கேஸ் போடுவார். இப்படி தொடர்ந்து இப்ப இளையராஜாங்கிற பேர் மாறி கேஸ் ராஜா அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேர் பிரபலமாயிட்டு இருக்கு. இது என்ன ஒரு அட்டூழியம்? பாட்டு போடுறதுக்கு நீங்க காசு வாங்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அந்த பாட்டு எனக்கு தான் சொந்தம், யாரும் அதை ஒலிபரப்பக்கூடாது அப்படின்னு செய்யறது எவ்வளவு ஒரு அடாவடித்தனம். நீதிமன்றத்துல வரும்போது நீதிபதி கேட்கிறார், எப்படிங்க ஒரு பாட்டை நீங்க போட்டீங்க, அந்த பாட்டை மறுபடியும் ரீமிக்ஸ் பண்ணா உங்களை எப்படி அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். சோனி நிறுவனத்துக்கிட்ட பணம் கட்டிதான் அந்த நிறுவனம் அந்த கருத்தம்மா சான் அப்படிங்கிற பாட்டை போட்டிருக்காங்க. அதையும் மீறி Ilayaraja அவர்கள் தன்னுடைய பணம் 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 இது ஒண்ணுதான் Ilayaraja. இப்படி ஒரு இளையராஜாவுக்கு காசு வாங்கிட்டு பாட்டு போட்ட இளையராஜாவுக்கு தமிழக அரசு நம்முடைய மக்கள் பணத்தை எடுத்து அவருக்கு விழா கொண்டாடுனது மிகப்பெரிய தவறு. இதுதான் திராவிட மாடலின் சாதனையா? நேரடியாக Ilayaraja வீட்டுக்கு போய் அவரை பாராட்டுறது. முதல்வருக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் இதெல்லாம் விட்டுட்டு சங்கியான இளையராஜாவை பாராட்டுறார். அதாவது மோடி அவர்களுக்கு ஆதரவு தரணுங்கிறதுக்காக இவர் எம்பி, நியமன எம்பி, அதுக்காக ஓடிப்போய் மோடிக்கு ஓட்டு போட்டவர்தான் இவர். ராகுல் நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரும்போது அப்படிப்பட்ட ஒரு சங்கிய ஏன் திமுக ஊக்குவிக்குது? அதனால திமுகவும் ஒரு சங்கி மாதிரி ஆயிடுச்சு. இளையராஜாவுக்கு தமிழக அரசு செலவுல விழா எடுத்தது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. இதுல உங்க கருத்தையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க.